உலக்கின் சைஸை பாருங்கள். பிடிச்சாலே இடிக்கிறதே காணாது, உரலில் போயிட்டு முட்டுது. அதனால் நாங்கள் இதுக்கு பிடி போட போகிறோம் இன்றைக்கி. இது புதுசு, இன்றைக்கி செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த சைப்ரஸ் தடி இருக்கு இல்லையா, சைப்ரஸ் மரத்தின் தடியில் பாருங்கள். இன்றைக்கி தான் ஒரு வீட்டில் வேலை ஒன்று செய்கிறேன். என்னுடைய உரலுக்கு நீளம் காணாது, அதனால் பிடி போடுறேன். பாருங்கள், இதுன்ற வடிவம் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி தான் இந்த மரத்தில் கடைகிறேன் நான். முதிரைக்கு நிகர் அந்த அழகு வருது, ஸ்ட்ராங் கிடையாது, அந்த அவ்வளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை, முதிரைன்ற பலப்பு கிடையாது. ஆனால் முதிரை மாதிரி நல்ல வாசம் வருது. இப்போது நம்மளுடைய நீளம் காணாத உடல் உலக்கைக்கு பிடி போட்டாச்சு. எப்படி இருக்கு?